நேற்றைய முன்தினம் எங்களுடைய அமைச்சர் மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு குடிநீர் பிரச்சனை புதுக்கோட்டையில் இருக்குது அப்படின்னு கேட்ட கேள்விக்கு இது வந்து இடையில வந்து vijayabaskar அவருடைய கல்லூரிக்கும் விவசாய நிலங்களுக்கும் தண்ணி எடுத்திருக்காரு, அதனால வந்து தண்ணி வந்து தடைப்பட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாரே ஒழிய, அப்போ கூட அவர் பெருந்தன்மையா இதை வந்து குறையா சொல்லலை, இதை இதை இதுவும் ஒரு காரணம்னு சொன்னார். ஆனால் நான் அந்த vijayabaskar நேற்றைய தினம் ஒரு பேட்டியில் நம்முடைய மூத்த அமைச்சர், ஐம்பது ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர், எப்போதுமே யார்கிட்டையும் அதிர்ந்து பேசக்கூடியவர் இல்லை, யாரையும் நோகடிக்கக்கூடிய குணம் படைத்தவர் இல்லை, அவரை போய் தரந்தாழ்ந்த வகையில் விமர்சனம் செய்து கூடுதலாக வழக்கு ஒன்று கொடுத்துருக்காரு. வழக்கை சந்திக்கிறதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பயந்தவங்க இல்லை. வழக்கை வந்து திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர்கள் சந்திக்க தயாராக இருக்கோம். நேற்று சொன்ன பேட்டியில் நான் தண்ணி எடுக்கலைன்னு மறுத்திருக்கணும். உங்கள் பேட்டியில் எங்கேயாவது தண்ணி எடுக்கலை, நான் திருட்டுத்தனமாக தண்ணி எடுக்கலைன்னு மறுத்திருக்காரான்னா இல்லை. இன்ன இன்னைக்கு வந்து இணையதளங்கள்லாம் அவர் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மாதம் பணம் கட்டி அவருடைய கல்லூரிக்கு தண்ணி எடுத்திருக்கதா இன்னைக்கு ரசீதை நாங்கள் காமிச்சிருக்கோம். நீங்கள் இணையதளங்களில் பார்த்தீங்கன்னா அந்த ரசீது இருக்குது. ஆக அவர் தண்ணி எடுத்தது உண்மை. அந்த கல்லூரி துவக்கினதுலேருந்து தண்ணி எடுத்திருக்காரு, இதுதான் உண்மை. கிட்டத்தட்ட பதினேழு பதினெட்டு வருஷமாக முதல்ல வந்து தினம் மூவாயிரம் லிட்டர் தண்ணி எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் அவருடைய அந்த அதிகார துஷ்பிரயோகம் அமைச்சராக இருந்த காலங்களில் அதை பயன்படுத்தி ஐயாயிரம் லிட்டர் எடுத்திருக்கார். ஆக மூவாயிரம் லிட்டர் அனுமதி வாங்கிட்டு ஐயாயிரம் லிட்டர் தண்ணிக்கு எப்படி அவருக்கு இப்போ போகுது, இன்னைக்கு வரைக்கும் போயிட்டுருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக அவர் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்கார் திருப்பூர் தேர்வு நிலை பேரூராட்சியில். அந்த ஃபார்ம் ஹவுஸுக்கு அந்த நேரடியாக அந்த பைப்பு வந்து இப்போ puthukottai க்கு வர்ற மெயின் பைப்புலையே உடைச்சு அத்துமீறி அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்தி அவர் மந்திரியாக இருந்த காலங்களில் அந்த பேரூராட்சிக்கு போக வேண்டிய அந்த பைப் லைன்ல இருந்து ஃபார்ம் ஹவுஸுக்கு தண்ணி இன்னைக்கு வரைக்கும் எடுத்துட்டு இருக்கார். சட்டத்துறை அமைச்சர் சொன்னதில் என்ன தப்பு? இப்போ தண்ணி திருடிட்டு இருக்காரா இல்லையான்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. vijayabaskar என்ன பண்ணியிருக்கணும்? நான் தினம் இங்கே ஐயாயிரம் லிட்டர் தண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன், க ஃபார்ம் ஹவுஸுக்கு ஐயாயிரம் லிட்டர், அது மெயின் லைனு, எவ்வளோ வேணாலும் தண்ணி எடுத்துக்கலாம். மெயின் லைனில் எவ்வளோ வேணாலும் அவர் வசதிக்கு ஏற்ப தண்ணி எடுத்துக்கலாம். தங்கு தடை இல்லாமல் தண்ணி போகுது, அதை கணக்கிட முடியாது. ஆக அவ்வளவு தண்ணி எடுக்கிற vijayabaskar இந்த தண்ணியை அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்கலாமா இல்லையா? இப்போ வந்து ஒரு பொய்யான புகாரை திட்டமிட்டு காவல்துறையில் கொடுத்துட்டு அதை பேட்டியாக கொடுத்துருக்காரு. கல்லூரிக்கும் அந்த ஃபார்ம் ஹவுஸுக்கும் கொடுக்குற தண்ணியை நான் மக்களுக்கு கொடுக்குறேன்னு செய்வதற்கு முன் வந்தால் திமுக அவரை பாராட்ட தயாராக இருக்கும்.